அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் மாதம் ஆரம்பிக்கும் போதுல சிம்மத்திலையும் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பின், இன்னும் சொல்ல போனா 15ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு மேல கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அதே சிம்மத்துல சுக்கிர பகவான் இருக்கிற, சாரி புதன் பகவான் இருக்கார். செப்டம்பர் 12க்கு அப்புறம் புதன் பகவானானவர் கன்னி வீட்டுக்கு மாறுறார். சிம்மத்திலே கேது பகவான் இருக்கார். செவ்வாய் பகவானானவர் கன்னி வீட்டுல இருக்கிற செவ்வாய் பகவான் செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு அப்புறம் துலாத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே சுக்கிர பகவான் கடக ராசியில இருக்கார். இந்த கடக ராசியில இருக்கிற சுக்கிர பகவானான செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வரார். மற்றபடி சனி பகவானும் குரு பகவானும் அதே மிதுன வீட்டிலும் மீன வீட்டிலும் இருக்காங்க. அவர் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ராகு பகவானும் கும்ப வீட்டுல இருக்காங்க. சந்திரனானவர் எல்லா இடங்களிலும் சஞ்சாரம் செய்யப்படுகிறார். சோ இதுதான் இந்த கிரக காலகட்டங்கள் இருக்கும் நிலையும், இந்த மாசத்துல எந்தெந்த இடத்துல மாறப்போகுது அப்படிங்கிற நிலையும். இந்த காலகட்டத்துல எந்த மாற்றங்களால பொதுவான தகவல்னு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, தொழிலதிபர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு, வேணா சிம்மம் வரப்போற, சிம்மத்துல இருக்கிற சூரிய பகவான் கன்னிக்கு வரப்போறார். சோ தொழில்ல இருக்கிறவங்க அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லுவாங்களே, பெரிய பிசினஸ் மேனா இருந்தா எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி வேலை ஆட்களுக்கு இந்த நேரத்துல முதலாளிகள் பெரிய அளவுல உதவியா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கே பொதுவா தெரியும், அவங்க வந்து கொடுக்கணுங்கிற நேரத்துல கொஞ்சம் கிளாஷ் ஆகும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரி ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் வேலையில ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கேதுவோட இணைய போறார். சோ யாருக்கு வேலை போகும், யாருக்கு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. சோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற நகைக்கடை, பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற துணிக்கடை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி, லாபம் இல்லாம நஷ்டத்துக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். அதே மாதிரி சூரியன் கேது பிளஸ் சுக்கிரன் கேது ஒரு சிறு காலம் நடக்குது. ஸோ பெரிய பிரபலமான அரசியல்வாதியோ இல்ல பிரபலமா இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்புலையோ யாருக்கோ ஒரு பாதிப்பு, உடல்நல பாதிப்போ இல்ல சுற்றுச்சூழல் ரீதியா ஏதாவது ஒரு பாதிப்போ அமைப்பு ஏற்படலாம். அதாவது ஒரு பாதிப்பு கண்டிப்பா. ஏன்னா சூரியன் கேதுவும் சுக்கிரன் கேதுவும் இணையும் போதுல பிரபலத்துவத்துல இருக்கிறவங்க, அரசியல் ரீதியா இருக்கிறவங்க, ஏன்னா சூரியன்கிறது அரசியல், சுக்கிரன்கிறது பிரபலத்துவம். சோ இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கும். தலைமை பண்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அரசாங்கமே ஒரு பாதிப்புல உள்ளாகும் அப்படிங்கறத சொல்லலாம். இந்த சூரியன் கேது ஆவணி மாதம் முழுக்க இருக்கும். செப்டம்பர்ல சூரியன் கேது ரொம்ப நெருங்கி வருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது இல்லாம தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. மார்க்கெட்டிங் எல்லா விஷயமுமே சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது பொது தகவல். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்மராசி அன்பர்களே, ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். எப்ப? செப்டம்பர் 15க்கு அப்புறம். ராசியில சுக்கிரன் வர போறார். எப்ப? செப்டம்பர் 12க்கு அப்புறம். சோ இந்த அமைப்பு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
அதிகமான ஆடம்பரத்தை செய்வீங்க. டாக்குமெண்டால பல ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஒரு டாக்குமெண்டால பல ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவீங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் தேவையில்லாத பல பிரச்சனைகளை பார்ப்பீங்க. ஏமாற்றத்தை பார்ப்பீங்கன்னு கூட சொல்லலாம். பிரச்சனையா இருக்கும், இல்ல ஏமாற்றமா இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக பிரிச்சு விட முடியாம இருந்த சொத்துக்களை இந்த நேரத்துல சரியா பிரிச்சு விடுவீங்க. இப்ப பெரியாள் கட்ட பஞ்சாயத்துக்காரவங்க, அரசியல் ரீதியா இருக்கிறவங்க எல்லாம் சொத்து பிரச்சனை பிரிக்காம இருக்கு அப்படின்னு நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்திருப்பாங்க. சோ உங்களால இந்த நேரத்துல சூப்பரா பிரிச்சு விட்டாரு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வரும். விகடகவி லெவலுக்கு நீங்க இந்த நேரத்துல அந்த வேலையெல்லாம் சூப்பரா பாத்துருவீங்க. அதே மாதிரி நிறைய பேர் தகவல் மொபைல் மூலியமா, தகவல் தொடர்பு அலைகள் மூலியமா உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி உங்க மொபைல் இந்த நேரத்துல உடையலாம். இந்த உங்க மொபைலை நீங்க இந்த நேரத்துல மிஸ்யூஸ் பண்ணலாம், ஏமாந்துடலாம். ஏமாந்துடலாம் என்ன காண போச்சு அப்படின்னு சொல்ற அமைப்பு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். மொபைல் சம்பந்த அமைப்பு, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் ரொம்ப எச்சரிக்கையா பார்த்துக்கணும். ஸோ இல்லாட்டி இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத பாதிப்பு கொடுக்கும். அதே மாதிரி தொழிலும் இந்த நேரத்துல கொஞ்சம் முடங்குற மாதிரி இருக்கும். என்ன 10ஆம் அதிபதி ராசியில இருக்கும் போதுல தொழில் சூப்பரா இருக்கும் இல்லையா, கேதுவோட இணைகிறா. ஸோ எல்லாமே கொஞ்சம் குழப்பத்துல வச்சிருக்கோம். தொழிலை வந்து வேற ஒரு, அதாவது இந்த தொழிலை விட்டுட்டு வேற ஒரு புது தொழில் போலாமா, இல்ல இதே தொழில்ல இருப்போமா, இந்த தொழில் ரிலேட்டடா ஒரு பயத்தை உருவாக்கும். தொழில் நம்ம கரெக்டா இருக்குமா, சரியா கொண்டு வந்துருமா அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி உங்களுக்குமே பய உணர்வு அதிகமா இருக்கும், உணர்ச்சி அதிகமா பொங்கும், செயல்பாடு சோம்பேறித்தனம் அதிகமா வரும், செயல்பாடு குறையும், உணர்ச்சி வசம் பொங்கும், செயல்பாடு மூளை வேலை செய்யறது குறையும், செயல்பாடு சோம்பேறித்தனம் வந்துடும். சிந்தனையிலே இருப்பீங்களே ஒழிய செயல்பாட்டுக்கு வர மாட்டீங்க. பாருங்க, மூணாம் அதிபதி ராசிக்கு வரும்போது செயல்பாடு அதிகமா இருக்கணுங்கிறது தான் விதி. கேதுவோட சேரும்போது அதெல்லாம் சுத்தமா வாஷ் அவுட். ஸோ ரொம்ப பொறுமையா செயல்படுவீங்க. எடுத்தோம் கவுத்தோம் எந்த ஒரு வேலையும் பார்க்க மாட்டீங்க. சுப நிகழ்ச்சிகள் நிறைய அட்டன் பண்ணலாம். இது ஒரே ஒரு பிளஸ்னா இதான், சுப நிகழ்ச்சிகள் நிறைய போய் அட்டன் பண்ணலாம். அவங்களுக்கு வேணா உங்களுக்கு மொய் போட்டு வரலாம், அவங்க திருப்பி போடுவாங்கன்னு எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா சுக்கிரன் கேது இணைவு. ஸோ இந்த அமைப்பு இழக்கிற மாதிரி தான் இருக்க ஒழிய மொய் போடாம போய் பார்த்துட்டு வர்றது நல்லது, சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானால் சாதகமான தன்மையில இருக்காரு. தாய் வழி சொந்தங்களால் ஏதோ ஒரு பொண்ணு உங்களை தேடி வரும். தாய் வழி சொந்தங்களால் வரும், இல்ல தாயாரோட அமைப்பு இல்ல பெண் உங்களுக்கு அமைப்பு தேடி வர மாதிரி உள்ள அமைப்பு நல்லா இருக்கு. ஏன்னா செவ்வாய் குருவோட பார்வையில இருக்கிறனால உங்களுக்கு எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்குற இடத்துல இருக்காரு. சூரியனும் யாரை பார்க்கிறாரு? ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியா. சோ இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து பெண் அமைவது சர்வ சாதாரணமாக நிகழும். சோ இது புரட்டாசி 15க்குள்ள, ஏன்னா சாரி புரட்டாசி 15க்குமே செப்டம்பர் 15க்குள்ள. ஏன்னா அதுக்கப்புறம் புரட்டாசிக்கு வந்துடும். புரட்டாசி வந்துருச்சுன்னா யாரும் பொண்ணு பாக்குறது இதெல்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ணிடுவாங்க. மேபி நீங்க வந்து பார்த்து வச்சுக்கலாம், பிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாமே ஒழிய சேரும் அப்படிங்கிறத உறுதி சொல்ல முடியாது. ஸோ செப்டம்பர் 15 தேதிக்குள்ள உங்களுக்கு திருமண அமைப்பு வரும்போதுல வாய்ப்பு முறையா பயன்படுத்திக்கிறவங்க கெட்டிக்காரங்க. இல்லாட்டி தேவையில்லாத பிரச்சனையை தான், தேவையில்லாத பிரச்சனை வராது, லேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
அதே மாதிரி செவ்வாயானவர் 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி. சோ தந்தை வழியாலும் இந்த அமைப்பு கிடைக்கும். ஒண்ணு தாயாரால வரும், இல்ல தந்தை வழி உறவினர்களாக வரும். சோ இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து திருமண அமைப்பு கைகூடி வருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் எண்ணம் அதிகமாக பெருக்கெடுத்து ஓடும். சோ கொஞ்சம் நிதானமா போறது நல்லது. படிப்பு நல்லா இருக்கும். கல்லூரி மாணவர்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி என்சிசில இருக்கிறவங்களுக்குலாம் அருமையா இருக்கும், எந்த பாதிப்பும் இல்லை. அதாவது ஃபோர்ஸா போய்கிட்டே இருக்கீங்க. காவல்துறை அதிகாரிகளா இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. எலக்ட்ரிஷியனா இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. இசி ரிலேட்டடா, எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடா படிக்கிறவங்க சூப்பரா இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான், ஜாலியா இருக்கும் லைஃப். அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி கல்லூரி பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல கொஞ்சம் கவனம் இருக்காது, விளையாட்டு புத்தி அதிகமா இருக்கும். ஸோ படிக்கிற மாணவர்கள் படிப்பை மட்டும் வேற எதுவும் கவனம் பண்ணாம இருக்கிறது நல்லது. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திரத்திலே கேது, ராசியிலே கேது பகவான் போறாரு. அதே மாதிரி சுக்கிரன் வராரு. ஸோ சூப்பர், ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் இது. அதாவது நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி இப்ப சிரிக்கிற மாதிரி சூழ்நிலை, சந்தோஷமா இருக்கிற சூழ்நிலை, மன வருத்தங்கள், பல ஏமாற்றங்களுக்கு அப்புறம் மன வருத்தங்கள்லாம் ஓஞ்சு ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு ஒரு பிரசன்டேஷன் மாதிரியோ இல்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க ஏதாவது ஒண்ணு கண்டி. இப்போ ஒண்ணும் இல்ல, ரிசர்ச் பண்றீங்க, கேதுங்கும் போது ரிசர்ச் ரிலேட்டடா போகலாம். ஸோ ரிசர்ச் பண்றீங்க, அந்த ரிசர்ச்சுக்கான முடிவு இப்ப கிடைச்சிருச்சு. இப்ப நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு லேண்ட் ரிலேட்டடான ப்ராப்ளம் யோசிச்சிருப்பீங்க, அந்த லேண்டு கிடைச்சிரும். வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு. அதே மாதிரி கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்க கூட இந்த நேரத்துல சேரலாம். காரணம் என்ன, ராசிக்கு 7ஆம் அதிபதியை சூரியனும் சனியும் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சேர்றாங்க. புரட்டாசி மாசத்துல வந்துடுறாங்க. சோ இது தோஷம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அது எப்படின்னா, சண்டை போடுறதுக்காண்டியாவது அவங்க உங்க பக்கத்துல இருப்பாங்கல்ல, பிரிஞ்சு போக மாட்டாங்க. அவங்க சண்டை போடுறதுக்காண்டியாவது இந்த நேரத்துல உங்க பக்கத்துல வந்து இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சோ இந்த அமைப்பு நீங்க அமைதியா இருந்தா மட்டுமே அவங்க உங்கள்கிட்ட ஃபுல் சரண்டர் ஆயிருவாங்களே ஒழிய, நீங்களா எதுவும் ஸ்டெப் எடுத்து போய் பார்க்கணுமா, பண்ணணுமா, செய்யணுமா, இந்த இந்த கோயிலுக்கு போகணுமா, எதுவும் பண்ண தேவையில்லை. அவங்க உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்காண்டியாவது வர்றாங்க. சோ சண்டை போடுறாங்களா அந்த நேரத்துல அமைதியா இருந்தா லைஃப் சாட்டிஸ்ஃபைடுங்க. எல்லாமே சஜஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. சோ நம்ம எல்லாமே கரெக்ட் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வாங்க. ஏன்னா சுக்கிரன் கேது சன்னியாசி மாதிரி தான் இருக்கணும், ஹாப்பினஸ் இருக்காது. சூரியன் சனி அவங்க பக்கத்துல இருப்பாங்க. ஸோ சன்னியாசி ஹாப்பினஸ் இந்த மாதிரி வரும்போதுல என்ன ஆகும், தேவையில்லாத சூரியன் சனி பிதிர் தோஷம் வந்து உங்கள்கிட்ட திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ இந்த அமைப்பால உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் நிறைய பேரை வேலையை விட்டு தூக்க போறீங்க. அதே மாதிரி வேலையை விட்டு தூக்கி ஏன்டா தூக்கணும்னு கஷ்டப்பட போறீங்க. வேலையை விட்டு தூக்குறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றபடி படிப்பா இருக்கட்டும், விளையாட்டு துறையா இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கு. சரிங்களா? தொழிலதிபர்கள் மட்டும் வேலையாட்களை தூக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு தூக்குறது நல்லது. சரிங்களா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசியிலே சுக்கிரன் கேதுவோட இணைவு, நட்சத்திரத்திலே கேதுவும் சுக்கிரனும் ஒரு காலகட்டத்துல வருவாங்க. சோ இந்த அமைப்பு எப்படின்னா முழுக்க முழுக்க உங்களை பற்றற்ற ஞானியா நிறைய பேரை டிவோர்ஸே வாங்கி விட்டுரும், அது வேற விஷயம். காரணம் என்ன, ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகுவும், ராசியில் கேதுவும், ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் சனி நேரடி தொடர்பும், கோர்ட்டு கேஸு வாக்குவாதம் போய் டைவர்ஸே நிறைய பேருக்கு ஆகும். நான் என்னடா இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க, பட் இது வாய்ப்பு இருக்கு. ஜனனகால ஜாதகத்தில் ஏழாம் இடம் வந்து பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த அமைப்பு நடக்கும், கண்டிப்பா நடக்கும். இதே சாட்டிஸ்ஃபைடா சாதகமா நடக்கணும்னா எப்படி சாமி இருக்கணும் அப்படின்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். ஜனனகால ஜாதகத்துல 7ல கேது இருந்து வரப்போற மனைவி டாக்டர், நர்சிங் இந்த சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சவங்களா இருந்தா சூப்பரா இருக்குங்க லைஃப். நீங்களே டாக்டர் படிச்சவங்களா இருந்தா பிரச்சனையே இல்லை, லைஃபை பத்தி நீங்க பயப்படவே தேவையில்லை. ஏன்னா கேது தான் டாக்டர்ஸ் உருவாக்குறது. ஞானம் இருந்தா தான் டாக்டர், இல்லாட்டிலாம் இல்லை. ஞானம் இருந்தா தான் நர்சிங், சகிப்புத்தன்மை இருந்தா தான் நர்சிங் இது பண்ண முடியும். கெமிக்கல் தொடர்பு வேணும்னா கேதுவோட தொடர்பு வேணும். ஸோ இந்த கேது சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி டைலரிங்கா இருக்கிறவங்க டைலரிங் கடையில இருந்து துணி கடையாவே மாத்தணும்னு நிறைய பேர் வருவீங்க. ஒரு குறுந்தொழில இருந்து பெருந்தொழிலுக்கு போறதுக்கு நிறைய பேர் முடிவு எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துல நீண்ட நாட்களா குழந்தை இல்லாத பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி திசையோ புத்தியோ நடக்கும் பட்சத்தில் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. அதுல ஒரு பாக்கியம் ஒரு குறையும் இல்லை. பூர நட்சத்திரக்காரர்களுக்கு காதல் அமைப்பும் நல்லா இருக்கு. 5ஆம் இடத்தை குரு பார்க்கறது பயங்கரமா இந்த நேரத்துல வேலை செய்யும். செவ்வாயும் வேற குரு பார்க்கறது இல்ல. சோ துணிச்சல் தைரியம் எல்லாமே பஞ்சமே இல்லை, நான் எதா இருந்தாலும் செய்வேன், துணிஞ்சு செய்வேன் அப்படின்னு நினைச்சு போவீங்க. சோ அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தன்மையை தான் கொடுக்குமே ஒழிய பாதகத்துக்கு வேலை இல்லை. சரிங்களா? அதே மாதிரி புதனும் வரிசையா ஓடிக்கிட்டே வரனால, ராசியில புதனும் வர்றதுனால இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்புகளும் நிறைய பேருக்கு இருக்கு. சோ வாழ்க்கையை பத்தி பயப்பட தேவையில்லை, உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசியாதிபதியும் நட்சத்திராதிபதியும் ஒரே கிரகம் தான். சோ இந்த கிரகம் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியோட தொடர்பு கொள்றார், 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியோட தொடர்பு கொள்றார். சோ ஒண்ணு, நீங்க இந்த நேரத்துல கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்த ஃபேஸ் பண்ணணும் செப்டம்பர் 15க்கு அப்புறம். இல்லையா திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி பேசணும், இல்லையா மனைவிய மருத்துவமனைக்கு கூட்டு போகணும். சோ உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த 3 விஷயத்துல ஏதோ ஒண்ணு நீங்க பண்ணுவீங்க. நேரடி தொடர்பு. சோ இந்த தொடர்பு வரும்போது ஒண்ணு திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட அமைப்பு. திருமணம் ஆனவராக இருக்கும் பட்சத்தில் மனைவி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போக கட்டாயத்துக்கு தள்ளப்படுற அமைப்பு. அது எந்த மாதிரியான குழந்தை பாக்கியம் கூட இருக்கலாம். ஏன்னா 5ஆம் இடத்துல இருந்து குரு பாக்குறாருங்க. சோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குழந்தை பாக்கியமே நல்ல பிள்ளையே பிறக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. சோ குரு 5ஆம் இடத்துல சுயசாரம் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆமா, சுயசாரம் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இந்த நேரத்துல குழந்தை நல்லபடியாவே பிறக்கும். சோ இதனால ஒரு பாதிப்பும் வராது. சோ அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் இருந்தவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல தான் அவங்களோட குறைகள் எல்லாம் பேசி தீர்த்துக்கிற அமைப்பு. தீர்த்துக்கிறனா கட் பண்ணி போறது இல்லை. நீ இப்படி பண்ண நான் அப்படி பண்ணேன், ரெண்டு பேரும் சரியா தான் இருந்தோம், அதனால என்ன தப்பு அப்படின்னு ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங் வர்ற அமைப்பு.
இதே அமைப்பு தான் ஒரு சிலரை பிரிச்சு விட்டும் போயிடும். சோ ராசியில கேது வந்து உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் கேது நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்க சேர்ந்துருவீங்க. ஜனனகால ஜாதகத்தில் கேது பாதிப்பா இருந்துச்சுன்னா ராசியில வர புதன் வந்து ராசியில புதனும் வருவார். ஒரு 12க்கு அப்புறம் செப்டம்பர் 12க்கு அப்புறம் 24 வரையும் இருக்காரு. சோ இந்த காலத்துக்கு பிரிச்சு ரெண்டாவது கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடையும் பண்ணி விட்டு போயிடுவார். சோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்னு வரும்போதுல கழிவு சம்பந்தப்பட்ட பகுதி, இடுப்பு சம்பந்தப்பட்ட பகுதி கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதி ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.